அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து தமிழ் இலக்கிய வரலாறு, அதாவது சுருக்க குறிப்புகள் பரீட்சை நோக்கில் சிவகேசவன் அவர்கள் இயற்றிய நூலிலிருந்து கருத்துக்கள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு பல்லவர் கால இலக்கியங்கள் குறித்து காண இருக்கின்றோம். அதாவது அந்த கால இலக்கியங்கள் வந்து என்னென்ன மாதிரி இருந்தன, எவ்வாறான இலக்கியங்கள் என்பது பற்றிய எந்த கருத்தினை அவை பகர்ந்தன என்பதை பற்றி காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல்லவர் கால இலக்கியங்கள் முதலாவதாக பக்தி சார்ந்தவை. அப்ப ஒன்று பக்தி சார்ந்தவை அப்படின்னா அப்ப இரண்டாவது வேற ஏதோ ஒன்று வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, இப்ப அந்த பக்தி சார்ந்தவையில முதலாவது சைவ இலக்கியங்கள். எழுதியவர் திருஞான சம்பந்தர். நூல்கள் தேவாரம் 1 முதல் 3ஆம் திருமுறைகள். திருநாவுக்கரசர் தேவாரம் 4 முதல் 6ஆம் திருமுறைகள். சுந்தரர் தேவாரம் 7ஆம் திருமுறை மட்டும். மாணிக்க வாசகர் திருவாசகம் திருக்கோவையார். அடுத்ததாக சேந்தனார் திருமாளிகை தேவர் முதலியோர் இயற்றியது திருவிசைப்பா எனப்படும் தொகுப்பு நூல். அடுத்ததாக சேந்தனார் அவர்கள் பாடியது திருப்பல்லாண்டு. சேர்மான் பெருமாள் நாயனார் இயற்றியது பொன் மன்னத்து அந்தாதி திருக்கைலாய ஞான உலா. அடுத்து இரண்டாவதாக வைணவ இலக்கியங்கள். ஆண்டாள் அல்லது அவருடைய இன்னொரு பெயர் கோதையார். அதாவது அவருடைய இயல்பான பெயர் வந்து கோதையார் தான். அதை வந்து ஆண்டாள் என்று அதன் பிறகு அவருடைய சிறப்பு பெயர் கிடைத்தது. சரிங்களா? இவர் பாடிய நூல்கள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, திருமங்கையாழ்வார் இயற்றிய நூல்கள் திருவெழுகூற்றிருக்கை, திரு குறுந்தாண்டகம், திரு நெடுந்தாண்டகம், பெரிய திருமொழி, சிறிய திருமடல், பெரிய திருமடல். அடுத்தவராக பெரியாழ்வார், அவர் திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி. குலசேகர பெருமாள் அவர் பாடியது பெருமாள் திருமொழி. நம்மாழ்வார் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. மதுரகவி ஆழ்வார் பாடியது கன்னி நூன் திருத்தாம்பு. இப்போ கன்னி நூல்னு கொடுத்திருக்காரு இவரு. சரிங்களா? என தொடங்கும் 11 பாசுரங்கள். திருமழிசை ஆழ்வார் பாடியது நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம். திருப்பான் ஆழ்வார் பாடியது அமலன் ஆதிபிரான் என தொடங்கும் 10 பாசுரங்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இவரும் பாசுரம் தான், இவரும் பாசுரம் தான். இவர் பாடிய பாடல்கள் அடங்கிய பாசுரம் வந்து 11 பாடல்கள், இவருடையது 10 பாடல்கள். சரிங்களா? இப்போ அந்த பக்தி சார்ந்தவை அப்படிங்கிற போது இரண்டாக பிரித்தார்கள், சைரவம் வைணவம் சொல்லிட்டு. இப்போ இரண்டாவதாக பக்தி சாராதவை ஒன்று சிற்றிலக்கியங்கள். அப்ப அதுக்குள்ள வேற ஏதோ ஒரு பிரிவு வருது, அதான் ஒன்றொன்றா பிரிக்கின்றார். எழுதியவர் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை, நந்தி கலமகம். அறியப்படவில்லை ஆசிரியர் பெயர் முத்தொள்ளாயிரம். பெருந்தேவனார் இயற்றியது பாரத வெண்பா. அடுத்ததாக கொங்குவேளிர் அவர் இயற்றியது பெருங்கதை, அதாவது கொங்குவேளிர் மாக்கதை, உதயணன் மாக்கதை. இதனுடைய வேறு பெயர்கள்லாம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் இப்ப, சரிங்களா? அடுத்ததாக அறியப்படவில்லை பாண்டி கோவை. அடுத்ததாக ஆ என்பது உரைநடை நூல்கள், ஸ்ரீபுராணம், கய சிந்தாமணி, இறையனார் களவியல் உரை. இந்த இறையனார் களவியல் உரையிலே நிறைய பேருக்கு சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, இறையனார் எழுதிய நூல் வந்து களவியல், சரிங்களா? அந்த நூலுக்கு நக்கீரர் எழுதிய உரையின் பெயர் தான் இறையனார் களவியல் உரை, சரிங்களா? இந்த இறையனார்ன்றது சிவபெருமானை குறிப்பதாக தமிழ் உலகம் குறிப்பிடும், சரிங்களா? அடுத்து இதை வந்து களவியல் இந்த இலக்கணத்திற்கு நக்கீரர் உரை எழுதினார்னு சொன்னோம். இவர் சங்ககால நக்கீரர்லேருந்து வேறானவர், சரிங்களா? அப்ப இரண்டு கருத்துக்கள். இறையனார் களவியல் என்கின்ற நூலுக்கு உரை எழுதியவர் நக்கீரர், இது முதல் கருத்து. இரண்டாவது கருத்து, சங்ககால நக்கீரர்லேருந்து இவர் வேறானவர், சரிங்களா? அடுத்ததாக இலக்கண நூல்கள், சங்க யாப்பு, பாட்டியல் நூல், சரிங்களா? அடுத்து இப்ப பல்லவர் காலத்து இந்த இலக்கியங்கள் நம்ம பார்த்தோம். பக்தி சார்ந்தவை, பக்தி சாராதவை. அப்படி பக்தி சாராதவையில சிற்றிலக்கியம், இந்த இலக்கியம்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப அந்த காலகட்டத்தில் பாடப்பட்ட பாடல்களின் பொருள் மரபு என்ன? சங்கம் மருவிய காலத்தில் தோற்றம் பெற்ற பக்தி இலக்கிய மரபு பல்லவர் காலத்தில் பேரெழுச்சி பெற்றது. இறைவனுக்கு உருவம் கொடுத்து அதில் ஈடுபட்டு மெய்மறந்து பாடும் தன்மையை அவதானிக்கலாம். இறைவனை பல்வேறு உறவு நிலைகளில் வைத்து உறவாடுவதாக இலக்கியங்கள் படைக்கப்பட்டன. சம்பந்தர் வந்து அப்பன் அம்மையாகவும், ஆண்டாள் வந்து தன்னுடைய காதலனாகவும் இறைவனை நோக்குவதை நாம் சான்றாக கூறலாம், சரிங்களா? உலகியலை பாட பயன்பட்ட அகத்திணை மரபு இங்கு இறையியலை பேசுகின்ற ஒரு மரபு மாற்றத்தை காணலாம். ஏன்னா ஆண்டாள் வந்து பாடுறது அகப்பொருள் மரபு, காதல உணவு. பார்த்தீங்கன்னா இப்ப அடுத்த கருத்து அதான் வருது. இறைவன் மீது மட்டுமன்றி இறை அடியார் மீது பக்தி செலுத்தி போற்றி பாடும் மரபை அவதானிக்கலாம். சுந்தரரும் மதுரகவி ஆழ்வாரும் இம்மரபை தொடக்கி வைத்தனர், சரிங்களா? அது இறைவன் மீது தானே பாடணும். ஆனா இறைவன் மீது பாசம் கொண்ட இறை அடியவர் இருப்பார் இல்லையா, அவர் மீது பாடப்பட்ட நூல்கள் தொடங்கி வைத்தவர்கள் யார்? சுந்தரர் மற்றும் மதுரகவி ஆழ்வார், சரிங்களா? அடுத்ததாக முற்காலங்களின் அகத்திணை மரபு இந்த காலத்திலும் தொடர்ந்தது. சிற்றின்பத்தை பேசும் மானுட காதல் சார்ந்து மட்டும் அல்லாமல் பேரின்பத்தை வெளிப்படுத்தும் இறை காதல் சார்ந்தும் இக்காலத்தில், அதாவது பல்லவர் காலத்தில் அகத்திணை மரபு விரிவு கண்டது. நாயன்மார் ஆழ்வார் பாடல்களில் இதனை நாம் காணலாம், அதுதான் தரிசிக்கலாம்ன்றாரு. பெயர் சுட்டும் காதல் பாடல்களை அதிகமாக காணலாம். நம்முடைய சங்ககால மரபு வந்து சுட்டி ஒருவர் பெயர் கூட பெறார், அப்ப அவங்களுடைய பெயர் இடம்பெறாது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா இந்த காதல் பாடல்களில் பெயர் சுட்டப்பெறும். கைக்கிளை பெருந்திணை மரபுகள் முக்கியத்துவம் பெற்றன. நந்தி கலம்பகம் போன்றவற்றில் உலகியல் காதலை பேசும் அகத்திணை மரபு தொடர்வதையும் நாம் காணலாம். இது வந்து அகம் சார்ந்து. அடுத்து புறம் சார்ந்த கருத்துக்கள் அப்படின்னு சொன்னோம்னாக்கும் முற்காலங்களின் புறத்திணை மரபும் இந்த காலத்தில் தொடர்ந்தது. அதாவது பல்லவர் காலத்தில் தனி மனித வீரம், சிறப்பு, ஒழுகலாறு ஆகியவற்றை புகழ்ந்து பேசுகின்ற புறத்திணை மரபை முத்தொள்ளாயிரம் போன்றவற்றில் நாம் தரிசிக்கலாம். இது குறித்த ஒரு விரிவான பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப இணைப்பை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து அதாவது முத்தொள்ளாயிரம் அப்படின்னாக்கும் 3 பெருக்கல் 900, அப்போ 3 9 27 27 1000 பாடல்கள் அடங்கிய நூல். 3 அப்படிங்கிற பேரு சேர சோழ பாண்டியர் மீது பாடப்பட்டதாக கூறப்படுகின்ற நூல். சரிங்களா? அடுத்து இம்மரபின் நீட்சியாக தனி மனிதனை விடுத்து இறைவனது அழகை, அன்பை, ஆற்றலை, சிறப்பை வியந்து பாடுகின்ற மரபு இந்த பல்லவர் காலத்து பக்தி பாடல்களில் காண்கிறோம். புறத்திணை அகத்திணை மரபோடு விரைவு வரும் தன்மையும் இந்த பல்லவர் காலத்து இலக்கியங்களில் அவதானிக்கப்படும் முக்கிய அம்சம் ஆகும். சரிங்களா? இந்த காலத்தின் மிக பிரதான பொருள் மரபாக பக்தி இருந்தாலும் பக்தி சாரா நூல்களும் கணிசமான அளவில் தோன்றின. கடந்த காலங்களின் தொடர்ச்சியாக அமைந்தன. இலக்கண நூல்கள், உரைநடை நூல்கள் என்பனவும் இக்காலத்துக்கு உரியனவாக கிடைக்கின்றன. பல்லவர் கால பக்தி சாரா இலக்கிய பண்புகள் அகம் புறம் ஆகிய பொருள் மரபு தழுவியவை. புறத்திணை வந்து அகத்திணையின் ஊடாக புலப்படுத்தப்படுகின்றது. மணி பிரவாள நடை நம்ம கடந்த சங்கம் மருவிய காலத்திலே பார்த்தோம். அதாவது தமிழும் வடமொழியும் கலந்த நடை தான் மணி பிரவாள நடை. வடமொழி செல்வாக்கு அதிகம். நாட்டார் ஓசை செல்வாக்கை இனம் காணலாம். நந்தி கலம்பகத்துல இதனை நாம் காணலாம். கலம்பகம், கோவை போன்ற இலக்கிய வடிவங்களின் பயன்பாடு இந்த பல்லவர் கால பக்தி சாரா இலக்கியங்களில் காணப்பட்டது. வெண்பா, விருத்தப்பா, அகவற்பா, கட்டளை கலித்துறை போன்ற யாப்பு வடிவங்களின் பயன்பாடு கிடைத்தது. மதங்கு, தோல் வகுப்பு, அம்மானை போன்ற பாவின கூறுகளின் பண்பாட்டையும் இந்த காலத்தில் நாம் காணலாம்.
நம்ம வந்து அந்த காலம் பற்றிய இலக்கியங்கள், அதன் பண்புகள், மரபு அதெல்லாம் படித்தாலும் அதற்கு முந்தைய காலகட்டத்தோடு அதனுடைய எவ்வாறு அந்த இலக்கியங்களோடு அவை எவ்வாறு ஒற்றுமைகளாகவும் அல்லது வேற்றுமைகளாகவும் இருந்தன என்பதை பற்றி பார்த்து வருகின்றோம். ஒப்பீடு என்கின்ற பெயர். அதன்படி சங்ககால இலக்கியமும் பல்லவர் கால இலக்கியங்களும் எவ்வாறு ஒற்றுமை வேற்றுமை ஒப்பீடு. சங்ககால அகம்புறம் ஆகிய பொருள் மரபுகள் பல்லவர் காலத்திலும் தொடர்ந்தது. நாயக நாயகி பாவம் தொடர்ந்தது. பாத்திர கூற்றுகளாக அமையும் பாடல்கள் இருக்கின்றன. தூது அனுப்புவதாக அமையும் பாடல்களும் இருக்கின்றன. சங்க கால மடல் ஏறுதல் என்னும் பெருந்திணை கூறு மடல் என்னும் தனி இலக்கிய வடிவமாக வளர்ச்சி கண்டமை. சங்ககால பதிற்றுப்பத்து வடிவத்தினுடைய வளர்ச்சி சங்க மருவிய காலத்தில் தோற்றம் பெற்ற பதிகம் பல்லவர் காலத்தில் பெருமளவில் பயன்பட்டமை. எப்படி பாருங்க, சங்க காலத்துல ஆரம்பித்தது பதிற்றுப்பத்துல, அதை சங்க மருவிய காலத்துல அது வளர்ந்தது. அது பார்த்தீங்கன்னாக்கா பல்லவர் காலத்துல பெரும்பாலும் பயன்பட்டது. சரிங்களா? அந்த பதிகம்ன்ற அமைப்பு. அடுத்ததாக வேற்றுமைகள் என்ன? சங்க காலம் பல்லவர் காலம். சங்க காலத்தில் அகம்புறம் பிரதான பாடுபொருள், இங்கு பக்தி. உலகியல் மானுட காதல் இரண்டும், இங்க இறை காதல் மட்டும். பெயர் சுட்டாத காதல், பெயர் சுட்டிய காதல். அன்பின் ஐந்திணை பெருவழக்காக இருந்தது. இங்கே கைக்கிளை பெருந்திணை பெருவழக்காக இருந்தது. பெருமளவில் தோழி கூற்று பாடல்கள், இங்கு தலைவி கூற்று பாடல்கள். அடுத்ததாக தூதாக உயர்திணை சார்ந்தவையே பெருமளவில் பயன்பட்டன. இங்கே அக்ரிணை சார்ந்தவையே பயன்பட்டன. கிளி, மேகம் அப்படின்னு சொல்லி அந்த 10 பொருள்கள் சொல்வார்கள், அவை தான் பயன்பட்டன. சரிங்களா? இங்க வந்து உயர்திணை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலும் தோழியும் பாங்கலும் தான் அந்த தூதாக அமைந்தனர். சரிங்களா? அடுத்து இது வரைக்கும் நம்ம சங்க காலமும் பல்லவர் காலமும் பார்த்தோம். இப்ப சங்க மருவிய காலமும் பல்லவர் காலமும் ஒப்பீடு. ஒற்றுமை என்ன? சங்க மருவிய கால பாடு பொருள்களான அறம், அகம், புறம், பக்தி போன்ற பொருள் மரபுகள் பல்லவர் காலத்திலும் தொடர்ந்தன. சங்க மருவிய காலத்தில் தோற்றம் பெற்ற பக்தி மரபு புதிய பரிமாணம் பெற்று பிரதான பாடு பொருளாகி ஆகியமை. அதாவது பல்லவர் காலத்தில் இறைவனுக்கு உருவம் கொடுத்து வர்ணித்து பாடுகின்ற மரபு காணப்படுகின்றமை. சம்பந்தர் அப்படித்தானே பாடுறாரு. புராண இதிகாச கதைகளை பயன்படுத்தியமை. அக உணர்வு பக்தி பக்தி சாரா இலக்கியங்களில் பயன்பட்டமை. போர் ஒழுக்கம் தொடர்ந்தமை. வெண்பா தொடர்ந்தமை. சங்கம் மருவிய காலத்தில் அறிமுகமான விருத்தப்பா பல்லவர் காலத்தில் பெருவழக்கு ஆகியமை. அப்ப அங்க கொஞ்சமா தான் இருந்தது, ஆரம்பித்தது, அவ்வளவுதான். ஆனா இங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இங்க விருத்தப்பா தான் பயன்பட்டது. சங்க மருவிய காலத்து யாப்பு வகை அனைத்தையும் பல்லவர் காலத்து நந்தி கலம்பகத்தில் காணலாம். கலிப்பா, வஞ்சிப்பா, இந்த விருத்தப்பா, வெண்பா, இது மாதிரி எல்லாமே கலந்து காணப்படுகின்றது நந்தி கலம்பகத்தில். சங்கம் மருவிய காலத்தில் அறிமுகமான பதிக வடிவம் பல்லவர் காலத்தில் பெருமளவில் கையாளப்பட்டமை. அந்தாதி வடிவமும் தொடர்ந்தமை.
அடுத்து சங்கம் மருவிய காலத்தில் சிலப்பதிகாரத்தில் காணப்பட்ட உரைநடை இறையனார் களவியல் உரையில் தொடர்ந்தமை. தொடர்நிலை செய்யுள் வடிவத்தை இரு காலங்களிலும் காணலாம். சங்க மருவிய காலத்திலும் பார்க்கலாம், பல்லவர் காலத்திலும் பார்க்கலாம். அடுத்த வேற்றுமைகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் சங்கம் மருவிய காலம், அந்த பக்கம் பல்லவர் காலம். அறம்தான் பிரதான பாடுபொருள், இங்கு பக்தி தான் பிரதான பாடுபொருள். அறிவுபூர்வமானவை, அதாவது போதனை தன்மை. இங்க வந்து உணர்வு பூர்வமானவை, பக்தி தானே, அதனால் பக்தி அனுபவங்களின் வெளிப்பாடு அதிகம். வெண்பா பிரதான யாப்பு வடிவம், இங்க விருத்தப்பா பிரதான யாப்பு வடிவம். அகம் மானுட காதலை பேச பயன்பட்டது, இங்க அகம் வந்து இறை காதலை பேச பயன்பட்டது. அது மனித காதல், இது இறை காதல். அன்பின் ஐந்திணை அகமரபு பெருமளவு பேசப்பட்டது. அதாவது கைக்கிளை பெருந்திணை அகமரபு தான் இங்கு பேசப்பட்டது. இங்க 7 திணைகள் சொல்லி சொன்னாலும் இந்த 5 திணைகள் தான், அதாவது அன்பின் ஐந்திணை தான் பெரும்பாலும் பேசப்பட்டது. இங்க மீதி இருக்கின்ற அந்த 2 பெரும்பாலும் பேசப்பட்டது. இங்கு வடமொழி செல்வாக்கு காணப்பட்டது. இங்கு ஒப்பீட்டு அளவில் அதிகமாகவே காணப்பட்டது. அதாவது அந்த மணிப்பிரவாள நடை அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். சங்க காலத்தை விட சங்க மருவிய காலத்துல வந்து மணிப்பிரவாள நடை தான், அதாவது தமிழ் மொழியும் வடமொழியும் கலந்தது. ஆனா இங்க பாத்தீங்கன்னாக்கா அதை விட அதிகமான அளவுக்கு பல்லவர் காலத்தில் காணப்பட்டது. சரிங்களாப்ப? பரீட்சை நோக்கு தமிழ் இலக்கிய வரலாறு சிவ. கேசவன் அவர்கள் எழுதியிருக்கின்ற அந்த நூலில் இன்றைக்கு நாம் வந்து பல்லவர் கால இலக்கியங்கள் பற்றி நம்ம பார்த்தோம். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம வந்து பாட அடிப்படையில என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ, ஓ பக்தி இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னா மொத்தமா எல்லாமே திருஞான சம்பந்தர்ல ஆரம்பித்து கடைசியா பார்த்தீங்கன்னாக்கா அது தொகுத்தவர் வரைக்கும் நம்ம இது பண்றோம். அப்படி கிடையாது. அவை தோன்றிய காலகட்டங்கள் வெவ்வேறானவை. அந்த மாதிரி நம்முடைய பல்லவர் காலத்தில் தோன்றிய நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறது மட்டும்தான். அப்ப அந்த சம்பந்தர் அவர்களிருந்து 7ஆம் திருமுறை வரைக்கும் தான் இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வைணவ இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னா முதல் 3 ஆழ்வார்கள் சங்கமருவிய காலம் பார்த்தோம். மீதி ஆழ்வார்கள் பாடிய நூல்கள் இந்த பல்லவர் காலத்தில் என்று பார்த்தோம். அப்ப அந்த தோன்றிய சரியான காலங்களை நாம் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? அதே சமயம் இந்த பக்தி இலக்கியம் தொடர்பானது அறம் தொடர்பான பதிவுகள் நம் பக்கத்துல இருக்கின்றன. அவற்றை இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.